Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். blueberry பழத்தினுடைய பிரமிக்க வைக்கும் பலன்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். blueberry பழத்தில் புரதம், கொழுப்பு, carbohydrate, vitamin C, vitamin E, potassium மற்றும் நார்ச்சத்துக்கள்லாம் நிறைய இருக்குது. உலர்ந்த ப்ளூபெர்ரிகள் தற்போது டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்கள் மற்றும் பழமுதிர் நிலையங்கள்லாம் கிடைக்குது. இந்த வீடியோவில் blueberry பழங்கள் சாப்பிட்றதுனால அது என்னென்ன நோய்களுக்கெல்லாம் மருந்தாக பயன்படுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதயம் சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து விடுபட செய்வதில் blueberry எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க ரத்த அழுத்தத்தை குறைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா blueberry தான் ஒரு சிறந்த சாய்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் கெட்ட கொழுப்பின் எல்டிஎல் ஆக்சிஜனேற்றத்தை கணிசமாக குறைச்சி இதய நோயிலிருந்தும் blueberry நம்மளை பாதுகாக்குது. இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்கிறதுல blueberry எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ப்ளூபெர்ரியில் குறைந்த கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்குது. இது உயர் பிளனவாய்டுடன் சேர்ந்து இன்சுலின் உற்பத்தி திறனை மேம்படுத்த உதவுது. இது சர்க்கரையோட அளவை கட்டுப்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் நார்ச்சத்துக்கான நல்ல ஆதாரமாகவும் blueberry இருக்கிறதுனால மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து விடுபடவும் உதவுது. அலர்ஜி குணமாக blueberry எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ப்ளூபெர்ரியில் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் இருக்கிறதுனால இது உடலில் அலர்ஜி ஏற்படாமல் நம்மளை பாதுகாக்குது. அது மட்டும் இல்லாமல் பெண்களுடைய சிறுநீர் பாதையில் தங்கியிருக்கக்கூடிய ஈ கோலி அப்படிங்கிற பாக்டீரியாவை முழுமையாக அழிக்கக்கூடிய சத்து blueberry பழத்துக்கு தான் இருக்குது. சிறுநீர்ப்பை அலர்ஜி இருக்கிறவங்க blueberry பழத்தினை சாறு எடுத்து அடிக்கடி குடிச்சிட்டே வந்தோன்னா சிறுநீர் பாதையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அலர்ஜிகள் கூட குணமாகும். குடல் சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து விடுபட செய்வதில் blueberry எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இரைப்பை, குடல் நிலைகள் மற்றும் சிறுநீர் பாதை தொற்றுகள் ஆகிய ரெண்டுக்குமே ஒரு சிறந்த தீர்வாக இருக்கிறது அப்படின்னா blueberry தான் அப்படின்னு பாரம்பரிய மருத்துவமே கூறுது. கண் சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து விடுபட செய்வதில் blueberry எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். blueberry பார்வையை மேம்படுத்துறதோடு கண்களுக்கு இரத்தம் மற்றும் ஆக்சிஜனோட ஓட்டத்தை மேம்படுத்த உதவுது. அது மட்டும் இல்லாமல் கண்புரை மற்றும் மாஸ்குலர் சிதைவுக்கான வாய்ப்பை குறைகிறதாகவும் தெரிவிக்குது. புற்றுநோய் பிரச்சனையிலிருந்து விடுபட செய்வதில் blueberry எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ப்ளூபெர்ரியில் இருக்கக்கூடிய விட்டமின் சி மற்றும் விட்டமின் இ ரெண்டுமே மார்பக புற்றுநோயை உண்டாக்குதுல அந்த கிருமிகளெல்லாம் அழித்து ரத்தத்தை சுத்தமாக்குது. உடலை ஃப்ரீ ரேடிக்கல்கள், நிலையற்ற மூலக்கூறுகள் அதிலிருந்தெல்லாம் பாதுகாக்குது. அவை செல்களை சேதப்படுத்தும் பண்பிலிருந்தையும் பாதுகாக்குது.
இந்த வீடியோவில் ப்ளூபெர்ரியினுடைய பிரமிக்க வைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறதையும், blueberry சாப்பிட்றதுனால அது என்னென்ன நோய்களுக்கெல்லாம் மருந்தாக பயன்படுது அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.